VetriMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான மூணு ப்ரோமோவுமே ரிலீஸ் ஆயிருச்சு. இந்த மூணு ப்ரோமோ பார்க்கும்போது நமக்கே மிகப்பெரிய ஆச்சரியம் காத்திருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, இதுவரையா விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல பெண்கள் அணிக்கு எதிராவோ இல்லைன்னா பெண்களுக்கு எதிராவோ பேசினதே கிடையாது. ஆனா இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல ஜாக்லின், சௌந்தர்யா இவங்க ரெண்டு பேரையுமே பொளந்து கட்டிருக்காரு. அந்த வகையில இன்னைக்கான எபிசோட்ல என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதல்ல இன்னைக்கு இறங்கின முதல் ப்ரோமோல என்னெல்லாம் இருந்துச்சு அப்படிங்கிறத பாத்துடலாங்க. அதாவது முதல் ப்ரோமோவை பொறுத்தளவுல நடந்து முடிஞ்ச ஸ்கூல் டாஸ்க்ல அருண், ஜாக்லின் இந்த ரெண்டு பேருக்கு இடையில ஒரு சண்டை நடந்திருக்கும். இதை பத்தின விவாதங்கள் நடக்குது. உண்மையாவே இந்த சண்டையை பொறுத்தளவுல அருண் பிரசாத் மேலதான் தவறு இருக்குது அப்படிங்கறது என்னோட கருத்து. அதாவது வைஸ் பிரின்சிபலா இருந்த அருண் வந்து டீச்சர்களை தனிப்பட்ட முறையில செயல்பட விடல. அது மட்டும் இல்லாம பிடி மாஸ்டரா இருந்த ஜெஃப்ரியுமே தண்டனை கொடுக்க விடல. எல்லா வேலைகளையும் இவரே பண்ணிக்கிட்டு இருந்தா நாங்க எதுக்காக இங்க வேலை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி ஜாக்லின் வந்து அவங்களோட ஐடி எல்லாம் தூக்கி கலத்தி போட்டிருப்பாங்க. இதை பத்தி தான் விஜய் சேதுபதி பேசுறாரு. என்ன ஜாக்லின், ஐடி கார்டெல்லாம் கலத்தி போட்டு வேலை வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி போனீங்களே, இதெல்லாம் சரிதானா அப்படிங்கிற கேள்வியை கேட்கிறாரு. அது மட்டும் இல்லாம அன்னைக்கு நடந்த சண்டையில அருண் தன்னை காப்பாத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஜாக்லின் பண்ண தவறுகள் எல்லாத்தையுமே இந்த இடத்துல போட்டு உடைச்சுப்பாரு. அதாவது ஜாக்லின், நீங்க வந்து மோரல் சயின்ஸ் டீச்சரா நடந்துக்கல, உங்களோட தனிப்பட்ட வன்மத்தை உங்களோட கிளாஸ்ல காட்டுனீங்க அப்படிங்கிற மாதிரி இவர் வந்து ஜாக்லின் மேல இருக்கிற குறையெல்லாம் சொல்லி தப்பிச்சிருப்பாரு. இதை பத்தின விவாதம் வரும்போது ஜாக்லின் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, தீபக் வந்து முதல் நாள் கிளாஸ்லயே என்ன மார்க் பண்ணாரு, அதனாலதான் எனக்கு கோவம் வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி ஜாக்லின் விளக்கம் கொடுக்குறாங்க. அதுக்கு தீபக் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது நான் சொல்லியிருந்தேன் கற்றது கைமண் அளவு கல்லாதது உலகளவு அப்படிங்கிற மாதிரி எனக்கு மட்டும் சொல்லல, அவங்களுக்கும் சொல்லல, எல்லாருக்கும் தான் சொன்னேன், நான் உள்பட எல்லாருக்குமே இது பொருந்தும் அப்படிங்கிறதையும் சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி தீபக் விளக்கம் கொடுக்குறாரு. விஜய் சேதுபதி வந்து உங்களையும் சேர்த்து தான் சொன்னீங்களா, இல்லைன்னா ஜாக்லினை தான் டார்கெட் பண்ணீங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்கிறாரு. இருந்தாலும் ஜாக்லின் அந்த இடத்துல ஏத்துக்க மாட்டேங்காங்க. இல்ல சார், அவர் வந்து என்னதான் டார்கெட் பண்ணாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே அதுக்கும் விஜய் சேதுபதி பதில் கொடுக்குறாரு. சரிம்மா, தீபக் வந்து உங்களை மார்க் பண்ணாரு, அதனால நீங்க தீபக்கை டார்கெட் பண்ணீங்க, அதெல்லாம் ஓகே தான். சத்யா என்ன பண்ணாரு, சத்யா மேல எதுக்காக வன்மத்தை கொட்டினீங்க அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்புறாரு. ஜாக்லின் வாய் அடைச்சு போய் நிக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். இதுதான் முதல் ப்ரோமோ. அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல நடந்து முடிஞ்ச ஸ்கூல் டாஸ்க்ல மாரல் சயின்ஸ் டீச்சரா வந்து மோரலே இல்லாம நடந்துகிட்ட ஜாக்லினுக்கு தரமான பதிலடிகளை விஜய் சேதுபதி கொடுக்கிறாரு. அடுத்ததா ரெண்டாவது ப்ரோமோ. ரெண்டாவது ப்ரோமோவை பொறுத்தளவுல எல்லா வாரமும் ஸ்வாப் ஆகி ஒவ்வொரு நபர்கள் ஆண்கள் அணில இருந்து பெண்கள் அணிக்கும், பெண்கள் அணில இருந்து ஆண்கள் அணிக்கும் போறீங்க. இப்படி போற போட்டியாளர்களை அந்த அணியினர் வந்து சரியா நடத்துறாங்களா அப்படிங்கிற கேள்வியை விஜய் சேதுபதி கேட்கிறாரு. இந்த இடத்துல ரயான், அன்ஷிதா இந்த ரெண்டு பேருமே எழுந்து நிற்கிறாங்க. ரயான் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, என்ன எல்லா கேம்லயுமே இன்வால்வ் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி ரயான் சொல்லிட்டு இருக்காரு. இவர் இப்படி சொல்லிட்டு இருக்கும்போது சௌந்தர்யாவை பொறுத்தளவுல பின்னாடி இருந்து என்ன ரொம்பவே நம்புனாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்லி கொடுக்குறாங்க. ரயானும் அதே சொல்றாரு. இதை கேட்டு விஜய் சேதுபதி காண்டாயிடுறாரு. சௌந்தர்யா நீங்க எழுந்து பேசுங்க, ரயான் என்னெல்லாம் சொல்லணும்னு நினைக்கிறாரோ அதெல்லாம் நீங்களே சொல்லிருங்க, நீங்க சொல்றதை கேட்டுட்டு தான் அவர் பேசுறாருன்னா அவர் தனிப்பட்ட முறையில பேச வேண்டாம், நீங்களே பேசுங்க அப்படிங்கிற மாதிரி எழுப்பி விடுறாரு. உடனே சௌந்தர்யா வந்து இல்ல சார், அந்த ஒரு வார்த்தை தான் சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி முழிக்கிறாங்க. விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல உட்காருமா, தேவையில்லாம எதுக்கு பேசிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி உட்கார வச்சிடறாரு. அதுக்கப்புறமா ரயான் வந்து ஏதோ ஒண்ணு சொல்ல வர்றாரு. விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல செம கான்ல எப்பா நீ எல்லாம் பேசவே வேண்டாம் உட்காருப்பா அப்படிங்கிற மாதிரி உட்கார வச்சுட்டு எல்லாருக்குமே ஒரு வார்னிங் கொடுக்குறாரு. இதே மாதிரி இனி யாராவது மத்தவங்க பேசுறதை கேட்டு என்னோட எபிசோட்ல பேசுனீங்க அப்படின்னா அதுக்கு அடுத்தடுத்த வாரங்கள்ல பேசுறதுக்கு வாய்ப்பு மறுக்கப்படும் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையை எல்லாருக்குமே கொடுக்குறாரு. இந்த இடத்துலயும் விஜய் சேதுபதி மாஸ் பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, அவங்களோட கருத்துக்களை தான் கேட்கறாங்க. அது அவங்களோட கருத்துக்களை சொன்னா பிரச்சனையே இல்லையே. அடுத்தவங்களுக்கு வாய் இல்லையா, அவங்களோட வாயை இவங்க செயல்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இது உண்மையாவே வரவேற்கத்தக்கது அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா மூணாவது ப்ரோமோ. மூணாவது ப்ரோமோவை பொறுத்தளவுல சௌந்தர்யாவை எழுந்து நிற்க வைக்கிறாரு. சௌந்தர்யாவோட எக்ஸ்பிரஷனா இருக்கட்டும், இல்லைன்னா ரியாக்ஷனா இருக்கட்டும், பல பேரை காயப்படுத்துது அப்படிங்கிற பல கருத்துக்களை பார்க்க முடியுது. ஒவ்வொரு போட்டியாளர்களா எழுந்து சௌந்தர்யாவை பத்தி சொல்லுங்க அப்படிமா கேட்கிறாரு. எல்லாருமே சௌந்தர்யாவோட ஃபேஸ் ரியாக்ஷன் வந்து பல நேரங்களில் இரிட்டேட் பண்ணுது, ட்ரிகர் பண்ணுது அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே சொல்லிடுறாங்க. பெண்கள் அணியில எல்லா போட்டியாளர்களுமே சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் ஆண்கள் அணியில ஆறு பேர் மட்டும் சௌந்தர்யாவோட ரியாக்ஷன்ல பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இதுல ரயானும் ஒரு நபர். என்ன ரயான், நேத்து தான் சௌந்தர்யா கிட்ட தனியா உட்காந்து பல அட்வைஸ் கொடுத்துருந்தீங்க. சௌந்தர்யா உன்னோட ஃபேஸ் ரியாக்ஷன் வந்து மத்தவங்களை இரிட்டேட் பண்ற மாதிரியும் ட்ரிகர் பண்ற மாதிரியும் இருக்குது, அதை கொஞ்சம் மாத்திக்க அப்படிங்கிற மாதிரி நேத்து தானே சௌந்தர்யாவுக்கு அட்வைஸ் எல்லாம் பண்ணீங்க. இன்னைக்கு சௌந்தர்யாவோட ஃபேஸ் ரியாக்ஷன் ஒண்ணுமே பண்ணல, சூப்பரா கியூட்டா இருக்கு அப்படிங்கிற மாதிரி உட்கார்ந்துருக்கேடா, எதுக்குடா இப்படி போலியா நடிக்கிற அப்படிங்கிற மாதிரி தான் ரயானை பார்க்கும்போது நமக்கு இருந்துச்சு. அதே நேரத்துல இந்த ப்ரொமோ வந்ததுல இருந்து விஜய் சேதுபதி பயாஸ்டா நடந்துக்கிறாரு. Bigg Boss வீட்டுக்குள்ள ஆயிரம் பிரச்சனைகள் இருக்குது, இதெல்லாம் ஒரு பிரச்சனையா, சௌந்தர்யா மட்டும்தான் ரியலா இருக்கிறாங்க, மத்தவங்க எல்லாருமே நடிக்கிறாங்க, சௌந்தர்யாவுக்கு நடக்கிறது அநியாயம் அப்படிங்கிற மாதிரி பொங்கிக்கிட்டு இருக்காங்க. எப்பா சௌந்தர்யா எந்த இடத்துலப்பா உண்மையா இருந்திருக்காங்க? இப்போதைக்கு அஞ்சு வாரம் முடிஞ்சிருக்கு. அஞ்சு வாரமும் ஒவ்வொரு கேரக்டர்ல இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு வாரத்திலையும் இவங்களுக்கு ஜால்ரா அடிக்கிறதுக்காகவே ஒரு நபரை வச்சிருப்பாங்க. அடுத்த வாரமே அவங்கள போட்டு பொழப்பாங்க. முதல் வாரத்துல ஜாக்லின் கூட ரொம்பவே க்ளோஸா இருந்தாங்க. அந்த வீக்கெண்ட்லயே ஜாக்லினை போட்டு கொடுத்திருப்பாங்க. அடுத்த வாரம் வந்து ஜெஃப்ரி கூட க்ளோஸா இருந்தாங்க. அதே ஜெஃப்ரிய இவனுக்கு கொஞ்சம் இடம் கொடுத்தாலும் அட்வான்டேஜ் எடுத்துக்கிறான் அப்படிங்கிற மாதிரி ஒரு பழிய போட்டாங்க. அதுக்கு அடுத்த வாரம் சாச்சனா கூட க்ளோஸா இருந்தாங்க. இந்த வாரம் பார்த்தோம் அப்படின்னா சாச்சனா யாருக்கும் மரியாதை கொடுக்க மாட்டேக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்த வாரத்தை பொறுத்தளவுல முழுக்க முழுக்க ரயான் கூட தான் சுத்திக்கிட்டு இருக்காங்க. இனி வரப்போற வாரங்கள்ல ரயானை போட்டு பொழக்க போறாங்க. இப்படி வாரம் வாரம் ஒவ்வொரு நபர் மேல ஏறி குதிரை ஓட்டி தான் சௌந்தர்யா நடந்துகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, நேற்றுக்கான எபிசோட் பார்த்த எல்லாருமே நியாயப்படி மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, ஜாக்லின் மைக் மாட்டல அப்படிங்கிறதுக்காக சௌந்தர்யாவுக்கு என்ன டாஸ்கை கொடுத்துட்டாரு அருண்? அதெல்லாம் ஒரு டாஸ்கா? அதை பண்ண மாட்டேன், எனக்கு பிடிக்கல, நீ வேற டாஸ்க்கு தா அப்படிங்கிற மாதிரி இவங்களோட ஃபேஸ் ரியாக்ஷன் எப்படி இருந்துச்சு? எப்படி ஃபன்னா இருந்துச்சா, என்டர்டைன்மெண்டா இருந்துச்சா, இல்லைன்னா கியூட்டா இருந்துச்சா? ட்ரிகர் பண்ற மாதிரியும் இரிட்டேட் பண்ற மாதிரி தான் இருந்துச்சு. சௌந்தர்யா தொடக்க நாள்ல இருந்து இதை தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்களை பொறுத்தளவுல மத்தவங்களை இரிட்டேட் பண்ணி ட்ரிகர் பண்ணி அதனால வர்ற சண்டையில தன்னை யாரோ தனிமைப்படுத்துறாங்க, என்னதான் டார்கெட் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி வெளி உலகத்துக்கு காட்டிக்கிட்டு இருக்காங்க, நடிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கறத என்னோட கருத்து. என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல சௌந்தர்யாவோட முகத்திரை கிழியுது, ஜாக்லினுக்கும் தரமான பதிலடிகள் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் இன்னொரு விஷயம், இன்னைக்கான எபிசோட்ல சாச்சனாவுக்கு சொம்பு தூக்குறாரு விஜய் சேதுபதி அப்படிங்கிற மாதிரி பல செய்திகள் வருது.
எதுக்கு சார்? அந்த புள்ளைய பொறுத்தளவுல முழுக்க முழுக்க போலியா தான் இருக்குது. இந்த வாரத்துல Bigg Boss வீட்டுல அவ்வளவு விதிமீறல்கள் பண்ணிருக்கு. நீங்க பசிக்கிறவங்களுக்கு அரிசி கொடுத்தது நல்லதுன்னு சொல்லுங்க, அது கூட ஓகே தான். இருந்தாலும் அது இல்லாம நிறையவே தவறுகள் பண்ணிருக்காங்களே, அதையும் கொஞ்சம் கேட்டீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்கும். அதே மாதிரி இன்னைக்கான எபிசோட்ல Bigg Boss வீட்டுல இருந்து எவிக்ட் ஆகி போற நபர் ரியா தான். ரியா விட மோசமா சிவகுமார்லாம் இருக்கிறாரு. சிவகுமார்லாம் இருக்கும்போது ரியா போறது நமக்கு கொஞ்சம் வருத்தமா இருக்கு. Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல சௌந்தர்யா, ஜாக்லின் இவங்க ரெண்டு பேருமே விஜய் சேதுபதி இன்னைக்கான எபிசோட்ல வச்சு செஞ்சுட்டு இருக்காரு. இதை பத்தின உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.